ஓம் நமோ வெங்கடேஷாய. திருப்பதியில் கொங்கண சித்தர் ஜீவ சமாதி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்குறீங்க. புஷ்கரணி தீர்த்தத்து 8வது படியிலையா, மூலவர் பெருமாளோட திருப்பாதத்தின் அடியிலையான்னு சொல்லிட்டு இதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி கொங்கண சித்தர் பற்றின இன்ட்ரடக்ஷன் ஷார்ட்டாக பார்க்கலாம். 18 சித்தர்களில் ஒருவர், போகர் சித்தரோட சீடரும் கூட. கொங்கு நாட்டில் அரசனா பிறந்த சித்தராக இருக்கார். இவர் தவம் புரிந்த இடங்கள்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்கள் சொல்கிறாங்க. திருப்பூரில் ஊதியூர் மலை, திருவாடுதுறை கிட்ட கூட தவம் புரிஞ்சிருக்கார். சிதம்பரத்துலேயும் தவம் புரிஞ்சிருக்கார். சேலத்தில் சங்ககிரி மலை, ராசிபுரத்தில் வையப்பன் மலை, நாமக்கல்ல ஆலவாய் மலைன்னு சொல்லிட்டு அரசனா வேட்டைக்கு போகிறப்போ விலங்குகளெல்லாம் அழிச்சிட்டு அந்த வாளை கிட்ட இருக்கிற ஒரு அருவியில கழுவுறப்போ அந்த அருவியின் தண்ணீரானது மறுபடியும் அந்த விலங்குகள் மேலே பட்டு உயிர் வந்துடுது. அவருக்கு என்னன்னே புரியல. அந்த அரச பதவி மேலே அவருக்கு ஒரு ஈர்ப்பு போயிடுது. தன்னை ஈர்க்கிற ஒரு சக்தி பக்கமாக போறார். திருவாடுதுறைக்கு வரார். அங்கே நீண்ட காலம் தவம் புரிஞ்சதுக்கப்புறம் போகரை பார்க்குறார். போகர் நிறைய விஷயங்கள் இவருக்கு சொல்லி கொடுக்குறார். அஷ்டமா சித்தியெல்லாம் உனக்கு தெரியணும் அப்படின்னா கடும் தவம் இருக்கணும் அப்படின்ட்டும் சொல்றார். மக்களுக்கு நிறைய நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இவருக்கு வருது. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஊதியூர் மலைக்கு வந்து 800 ஆண்டு காலம் தவம் புரியறதா சொல்றாங்க. சொர்ணாகர்ஷண பைரவரை நினைச்சு அதன் பலனா அவருக்கு உலோகங்களை ஊதி ஊதி பொன்னாக்குற அந்த சக்தி கிடைக்குது. அதன் மூலமா மக்களுக்கு நிறைய நல்லது செய்கிறார். மக்களும் அதை கத்துக்கிறாங்க. ஆனால் அதை அவங்க தப்பா பயன்படுத்தினதுனால அந்த கலையை டோட்டலாக அழிச்சிடுறார். பொன் பொருள் மேலே அந்த பற்று போய் சிதம்பரத்துக்கிட்ட ஒரு இடத்துல வந்து கடும் தவம் இருக்கிறார். அம்பிகையை பார்த்துடணும் பல வடிவங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அம்பிகை கனவுல வராங்க. உடனே கண் முழிச்சிடுறார். அப்ப கௌதம மகரிஷி வந்து கேட்கிறார், நீ சீக்கிரமா கண் முழிச்சிட்ட, அம்பிகையோட வடிவங்கள் அவ்வளோ கம்மி கிடையாது, நிறைய இருக்கு, நீ வந்து இன்னும் நிறைய தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். மறுபடியும் அவர் நீண்ட காலம் தவம் புரிகிறார். அப்படி தவம் புரிஞ்சிட்டு இருக்கிறப்போ கொக்கோட எச்சம் இவர் மேல விழுந்துருது. கோவமா அந்த கொக்கை பார்க்கிறார். அந்த கொக்கு எரிஞ்சிருது. ஆஹா, நமக்கு இப்படி ஒரு சக்தியா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவன் வீட்டுக்கு யாசகம் கேட்கறதுக்காக போறார். அங்க வாசுகி இவர் வந்ததுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வள்ளுவனுக்கே தேவையானதெல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வாசுகி வந்தோன்னே அவருக்கு ரொம்ப கோவம். நான் வந்திருக்கிறத கூட பார்க்காம நீ அங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னோடனே அதுக்கு வாசுகி சொல்றாங்க, கொக்கென நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி கொக்கு விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன ஸ்பெஷல் சக்தி இவங்க கிட்ட இருக்கு, என்ன தவம் பண்ணி அந்த சக்தி இவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படியெல்லாம் அவங்க யோசிக்கிறப்போ அதுக்கு வாசுகி சொல்றாங்க, தன் கடமை யார் ஒருத்தர் கரெக்டாக செய்கிறாங்களோ அதுதான் உண்மையான தவம். என் கணவனுக்கு என்ன தேவையோ அந்த பணிவிடையை நான் செய்துட்டு இருக்கேன், அதுதான் உண்மையான தவம். அந்த சக்தியின் பயனாதான் எனக்கு இந்த கொக்கு விஷயம் தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் தன் தவறை உணர்ந்து இன்னொரு இடத்துக்கு போய் நீ யாசகம் கேள் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விடுறாங்க. அங்க போறார். அடுத்து தர்ம வியாதன்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தர் இருக்கார் கறிக்கடையில். அங்கே போய் யாசகம் கேட்குறார். அவரும் இவர் வந்ததுக்கு மதிப்பு கொடுக்காம அவர் தம் பெற்றோர்களுக்கு தேவையானதை செய்துட்டு இருக்கார். அண்ட் வந்து சொல்றார், மெல்லமாக பேசுங்க, எங்கள் அம்மா அப்பாவை நான் தூங்க வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, நான் வந்திருக்கிறத விட உனக்கு உங்கள் அம்மா அப்பாவுக்கு செய்கிறது தான் முக்கியமா அப்படின்னோன்னா அதுக்கும் அவரும் சொல்றார், பெற்றவங்களுக்கு என்ன நம்ம கடமையை செய்கிறோமோ அதுதான் உண்மையான தவம் அப்படின்னோன்னே தன் தவறை உணர்றார். அப்பதான் உண்மையான தவம் அப்படிங்கிறது நம்மளோட கடமைகளை சரியா செய்யறது தான் அப்படின்னு சொல்லிட்டு திருமழிசைக்கு வரார். திருமழிசை ஆழ்வாரையும் அங்கே பார்த்துட்டு அவர்கிட்டையும் ஆசி வாங்கிட்டு தன் தவத்தின் பயனா கிடைச்ச அஷ்டமா சித்தி மாதிரி நிறைய வரங்களோட திருப்பதிக்கு வரார். வலவேந்திரன் அப்படிங்கிற ஒரு மன்னனை பார்க்குறார். அவர்கிட்ட சொல்றார் உண்மையான தவம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இவர்கிட்ட சீடரா ஆயிடுறார் அந்த மன்னனும். அடுத்து திருமலைக்கு வந்து நீண்ட காலம் அங்கேயும் தவம் புரிந்து அங்கேயே ஜீவ சமாதி அடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக காங்கேயம்லேருந்து தர்மாபுரம் போகிற வழியில் ஊதியூர் மலைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அங்கே கொங்கண சித்தருக்கு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பௌர்ணமிக்கெல்லாம் ரொம்ப விசேஷமாக பூஜை செய்வாங்க. நம்ம அங்கே ஸ்டே பண்ணுறது ரொம்ப நல்லது. மூலிகை நீர் கொடுப்பாங்க, அது குடித்தா நிறைய வியாதிகள் எல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கும் பூஜை செய்கிறாங்க. அந்த கோயில் பூஜாரி கிட்ட கேட்டதுக்கு நான் டைரெக்டாக கேட்டேன், 800 ஆண்டுகள் இங்கே தவம் புரிஞ்சு மக்களுக்கு நிறைய நல்லதெல்லாம் செஞ்சிருக்கார். இங்கே தவம் புரிஞ்சுட்டு நேராக திருப்பதிக்கு தான் போனார். இந்த கொங்கண சித்தர், காகபுஜண்டர் சித்தர்கள்லாம் எக்ஸாக்டாக ஜீவ சமாதி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. பட் இங்கேருந்து தவம் புரிஞ்சுட்டு கடைசியாக அவர் போன இடம் திருப்பதிங்கிறதுனால அங்கே தான் அவரோட ஜீவ சமாதி இருக்கும் அப்படிங்கிறார். ஸோ அவரோட லாஸ்ட் பார்ட் அப்படிங்கிறது திருப்பதியில தான். நீண்ட காலம் திருப்பதியில் அவர் தவம் பண்ணியிருக்கார். ஒரு சிலர் புஷ்கரணி தீர்த்தத்தை 8வது படியில தான் அவரோட ஜீவ சமாதி இருக்குன்னு சொல்றீங்க. ஆக்சுவலாக கோயில் கோபுரத்துக்கு இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற புஷ்கரணி தீர்த்தத்துக்கு பேக் சைடில் பழைய புஷ்கரணி தீர்த்தம் ஒன்று இருந்ததா சொல்கிறாங்க. அதை யூஸ் பண்ணாமல் இருந்தது. அதோட எக்ஸ்டென்ஷனாக 16th செஞ்சுரியில் அச்சுதராயலு மன்னன் இப்போ இருக்கிற புஷ்கரணி தீர்த்தத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. கொங்கண சித்தர் வாழ்ந்த காலம் 4வது செஞ்சுரி. பழைய புஷ்கரணி தீர்த்தம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால அதுலேருந்து எக்ஸ்டென்ஷனாக இப்போ இருக்கிற புஷ்கரணி தீர்த்தத்தை கொண்டு வந்தது 16th செஞ்சுரியில் இருந்த அச்சுதராயலு மன்னர். அவ்வளோ முன்னாடி வாழ்ந்த ஒரு சித்தர் 16வது நூற்றாண்டு காலத்தில் கட்டின இந்த புஷ்கரணி தீர்த்தத்து படியில் ஜீவ சமாதி அடையிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்ட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒன்று, அவருக்கு ஜீவ சமாதியே இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை திருமலையில் வேற எங்கேயாவது இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஒரு சிலர் பெருமாளோட திருப்பாதத்தின் கீழே தான் அவரோட ஜீவ சமாதி இருக்குது, அந்த சக்தியினால் தான் நம்ம சுவாமி கிட்ட போகிறப்போ எதை பற்றி நம்மளால் திங்க் பண்ண முடியாமல் பெருமாளை மட்டும் நம்ம பார்த்துட்டு வர்ற மாதிரி இருக்குது அப்படிலாம் கூட சொல்கிறாங்க.
பொதுவாக சித்தர் ஜீவ சமாதிக்கு மேலே சுவாமிகள் இருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி கூட இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. பட் புஷ்கரணி தீர்த்தத்தை 8வது படியில் அவரோட ஜீவ சமாதி இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற அந்த புஷ்கரணி தீர்த்தம் 16வது நூற்றாண்டில் அச்சுதராயலு மன்னனால் எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டது தான் இப்போ இருக்கிற அந்த புஷ்கரணி தீர்த்தம். கொங்கண சித்தர் வாழ்ந்த காலம் 4வது நூற்றாண்டு. நிறைய பேர்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷன் இது. உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் சாரி, நான் கேட்டதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். SSB life style சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் தினமும் நான் ஷேர் பண்ணுறது நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்க போகிறப்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்ற பக்தர்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரும். டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் இருந்தாலும் இமீடியட்டாக ஷேர் பண்ணுறேன். Thank you.